அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, group one, group two, group four எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருஷம் வந்து உங்களுக்கு அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்குது. ஃபஸ்ட்டு குரூப் ஒன் வருது, அடுத்து குரூப் ஃபோர் வருது, அதுக்கப்புறம் குரூப் டூ வருது. ஓகேவா? குரூப் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா ஜூலை ஜூன் அந்த டைமில் வருது. குரூப் டூ பா சாரி குரூப் ஃபோர் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஜூலையில் வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் குரூப் டூ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு செப்டம்பரில் வந்து வருது. ஓகேவா? இப்போது இந்த மூணு எக்ஸாமுக்குமே வந்து நிறைய பேர் வந்து என்ன கமெண்ட்டில் கேட்டிருக்கீங்க அப்படின்னா, ரொம்ப கம்மியான டைம் இருக்குது, இந்த டைமில் வந்து படித்தா பாஸ் பண்ண முடியுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஃபஸ்ட்டு விஷயம், நம்ம ஏதோ ஒரு வேலைக்கு போகிறோம் அப்படின்றத விட நம்ம நினச்ச வேலைக்கு போகணும் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அதனால பாஸ் பண்ணால் போதும் அப்படின்னு நினச்சி யாரும் படிக்காதீங்க. நல்ல ஸ்கோர் எடுக்கணும் அப்படின்னு நினச்சி படிங்க. ஓகேவா? ஏன்னா இதுக்கு முன்னாடி கவுன்சிலிங் போனவங்களுக்கு அந்த அனுபவம் கிடச்சிருக்கும். நம்ம படிக்கிறத விட அந்த டிபார்ட்மெண்ட் சூஸ் பண்ணுறதுலாம் எவ்வளோ க முக்கியமான விஷயம் அப்படின்றது. ஓகேவா? அதனால் இவ்வளோ கஷ்டப்பட்டு படித்து ஒன்று ரெண்டு மார்க் கம்மியாக எடுத்து நம்மளுக்கு வந்து நம்ம நினச்ச டிபார்ட்மெண்ட்ஸ் கிடைக்காம போனால் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் படிக்கும்போதே டாப் மோஸ்ட் டிபார்ட்மெண்ட் நம்ம சூஸ் பண்ணணும். நம்ம நினைக்கிற வேலையை நம்ம கேட்டவுடனே ஓகேன்னு சொல்லி கொடுக்கணும். அப்படி வந்து நம்ம படிக்கணும் அப்படின்னு நினச்சி படிங்க. ஓகேவா? ஃபஸ்ட்டு விஷயம், இப்போ நீங்கள் ஏற்கனவே ஒரு அட்டம்ப்ட் ரெண்டு அட்டம்ப்ட் கொடுத்துருக்கீங்க, ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிருக்கு அப்படின்றவங்களுக்கு இந்த ஒரு எக்ஸாம் வந்து ரொம்பவே ஒரு பூஸ்ட்டாக இருக்கும். சரிங்களா? இந்த குரூப் ஃபோரில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நிறைய பேரோட கமெண்ட்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து போன குரூப் ஃபோரில் எனக்கு கவுன்சிலிங்கில் கிடைக்கல அப்படின்றவங்கள தான் நிறைய பேர் வந்து ஜெயிச்சிருந்ததை நான் பார்த்தேன். அதனால் முன்னாடியே கவுன்சிலிங் போனவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக தானாகவே வந்து வெறி வந்து படிச்சிருப்பீங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நான் இதுக்கு முன்னாடி எக்ஸாம் போய் கவுன்சிலிங்க்கெலாம் போகல அப்படின்றவங்க கொஞ்சம் லத்தாஜிக்காக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்போ நீங்கள் விட்டீங்க அப்படின்னா பின்னாடி கஷ்டப்படுவீங்க அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. நல்லா படிங்க. ஓகேவா? இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் குரூப் ஃபோருக்கு மட்டும்தான் படிக்க போகிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வெறும் குரூப் ஃபோரை மட்டும் எய்ம் பண்ணி படிச்சீங்க அப்படின்னா குரூப் ஃபோரில் சக்ஸஸ் பண்ண முடியாது. நீங்கள் உங்களோட எண்ணம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். நான் குரூப் டூவில் கிளியர் பண்ணணும், குரூப் ஒனில் கிளியர் பண்ணணும் அப்படின்னு நினச்சி படிக்கிறவங்களால மட்டும்தான் குரூப் ஃபோரை கிளியர் பண்ண முடியும். சரிங்களா? அதனால் கண்டிப்பாக நிறைய படிக்க வேண்டியிருக்கு. இப்போ வந்து கொஷின்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயங்கர ஸ்டாண்டர்டாக வந்து வைக்கிறாங்க. முன்ன அளவுக்கு இல்லை அப்படின்றதுனால நல்லா ஆழ்ந்து படிக்கணும். முன்ன மாதிரி சும்மா புக் பேக்கு, அதுக்கப்புறம் வந்து ஹைலைட்டடு அந்த தெ உங்களுக்கு தெரியுமா அப்படின்றத மட்டும் பார்த்துட்டு போனவங்கலாம் வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி எக்ஸாம் வா சர்வீஸ் வாங்கியிருக்காங்க. ஆனால் இப்போ வந்து அப்படி கிடையாது. உங்களுக்கு வந்து ஃபேக்ட் தெரியுது அப்படின்றத விட அதை எந்த அளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்கு அப்படின்றத கவ கவர்மெண்ட்டில் நல்லா வந்து பார்க்குறாங்க. அதனால் கண்டிப்பாக புரிஞ்சு படிக்கிறது அப்படின்றது ரொம்ப முக்கியம். சரிங்களா? அப்போது ஃபஸ்ட்டு என்ன விஷயம் அப்படின்னா, உங்களுக்கு வந்து இப்போது நீங்கள் தா ஒரு ஒரு நாளைக்கு கரெக்டாக படிக்கிறதுக்கான டைம் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் படிக்கிறீங்க அப்படின்னா அந்த டைம் டியூரேஷனை வந்து அதிகப்படுத்திக்கலாம், சரிங்களா? அதே இல்லை நான் ஒரு நாலு மணி நேரம் படிக்கிறேன் அப்படின்னா ஒரு ஆறு மணி நேரம் அப்படின்னு சொல்லி உங்களோட அந்த படிக்கிற டைம் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா டைம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்றதுனால, உங்களுக்கு நடுவில் ஒரு மூணு மாதம் தான் இருக்குது அப்படின்றதுனால நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா டைம் வந்து கொஞ்சம் அதிகப்படுத்திக்கணும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி டைம் அதிகப்படுத்திட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு உங்களுக்கான ஷெட்யூலை வந்து நீங்கள் போடுங்க. ஏன்னா ஷெட்யூல் இல்லாமல் வெறுமனே நம்ம படிக்கிறோம் அப்படின்னா நம்ம என்ன படிக்கிறோம் அப்படின்றதே தெரியாமல் நம்ம பாட்டு போயிட்டு இருப்போம். அதனால் ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் வந்து உங்களுக்கு ஒரு பத்து யூனிட் இருக்குது அப்படின்னா, சாரி இப்போ யூனிட் எல்லாம் குறைச்சிட்டாங்க இல்லையா, உங்களுக்கு ஒரு ஆறு யூனிட் இருக்குது அப்படின்னா அந்த ஆறு யூனிட்டில் நீங்கள் வந்து எந்தெந்த யூனிட்டை வந்து படிக்கணும், இன்றைக்கி எந்த ஒரு நாளைக்கு ஒரு மூணு யூனிட்டாவது படிக்கணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. டெய்லியுமே வந்து மேக்ஸ் ஒரு ஒன் ஹவராவது போட்டு பாருங்கள். உங்களுக்கு நல்லா மேக்ஸ் வரும் அப்படின்றவங்க ஒன் ஹவராக இருக்கலாம். இந்த மேக்ஸில் நான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது மார்க்கு, நான் இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ண வேண்டியிருக்கு அப்படின்றவங்க மேக்ஸில் ஒன்றரை மணி நேரம் கூட நீங்கள் மேக்ஸுக்காக டைம் வந்து போட முடியும், சரிங்களா? அதுக்கப்புறம் தமிழுக்கு ஒரு ஒரு மணி நேரம், லாங்குவேஜ் படிக்கிறீங்க, லாங்குவேஜில் குரூப் டூவில் யாராவது இங்கிலீஷ் எடுத்துருக்கீங்கன்னா இங்கிலீஷ் படிக்கிறதுக்கு ஒரு ஒரு மணி நேரம் அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்களோட டைம் வந்து பிரிச்சுக்கணும், சரிங்களா? அப்போது ஒரு நாளைக்கு ஒரு மூணு மணி நேரம் தான் நீங்கள் படிக்க போகிறீங்க அப்படின்னா அதை மூணு இம்பார்ட்டண்ட்டாக வந்து நீங்கள் பிரிச்சுக்க வேண்டியிருக்கு. ஃபஸ்ட்டு வந்து லாங்குவேஜுக்கு குரூப் ஃபோருக்கு நான் இப்போ சொல்லிகிட்ருக்கேன், நான் குரூப் ஒன்னுக்கு அப்புறமா சொல்கிறேன், சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் லாங்குவேஜுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுக்கணும். ரெண்டாவது விஷயம் மேக்ஸுக்கு வந்து ரெண்டாவது ப்ரிஃபரன்ஸ் வந்து நீங்கள் கொடுக்கணும். அதுக்கப்புறம் தேர்ட் வந்து ஜிகேக்கு கொடுக்கணும். ஜிகேல பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அந்த ஒரு மணி நேரத்தையே வந்து ரெண்டாக பிரிச்சுக்கலாம், சரியா? ரெண்டாக பிரிச்சுக்கிட்டு உங்களுக்கு முக்கியமான ஒரு சப்ஜெக்ட்டு ஆனால் ஒன்றுமே தெரியல அப்படின்ற சப்ஜெக்ட்டுக்கு ஒரு அரை மணி நேரமும், இன்னொரு அரை மணி நேரத்தில் ரெண்டாக பிரிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு பிடிச்ச சப்ஜெக்ட் ஒரு அரை மணி நேரமும், அதுக்கப்புறம் இன்னொரு பேசிக்கான இன்னொரு சப்ஜெக்டை ஒரு அரை மணி நேரமும் படிச்சிங்க அப்படின்னா போதும், ஓகேவா? இது மூணு மணி நேரம் படிக்கிறதுக்கு வச்சுக்கிட்டு இன்னும் ஒரு மணி நேரத்தை நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு மணி நேரம் வந்து ரிவிஷனுக்காக நீங்கள் செலவு பண்ண வேண்டியிருக்கும். அதில் நீங்கள் படித்ததையே திருப்பி ஒரு வாட்டி பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஆஃப் அன் ஹவரில் டெஸ்ட் எழுதி பார்க்கணும், சரியா? அப்போது இதெல்லாம் பண்ணுறதுக்கு ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரு அஞ்சு மணி நேரமாவது ச டைம் வந்து செலவு பண்ண வேண்டியிருக்கும். ஒரு வேளை நான் ஹவுஸ் ஒய்ஃபு, எனக்கு கிடைக்கிறதே ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் அப்படின்னும் பொழுது நீங்கள் வந்து சும்மா இருக்கிற டைம், எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாத டைமில் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா டெஸ்ட்டு மட்டும் எழுதி பார்க்கலாம். எல்லாரும் இருக்கிறாங்க படிக்கிறதுக்கு, உட்காந்து சைலண்ட்டாக இருக்க முடியாத டைம் அப்படின்னும் பொழுது அந்த டைமில் நீங்கள் படிக்கிறத வந்து வச்சுக்கலாம், சரியா? மேக்ஸ் போடுறதும் டெஸ்ட் எழுதுறதும் மட்டும் உங்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாத அந்த சுச்சுவேஷனில் நீங்கள் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா போதுமானதாக இருக்கும், சரிங்களா? அடுத்தது நீங்கள் குரூப் ஒன்னுக்கு படிக்க போகிறீங்க அப்படின்னா அதே ஒரு நாலு மணி நேரம் நீங்கள் படிக்க வேண்டியிருக்கும். அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் வந்து நீங்கள் உங்களோட ஃபேக்ட்டு, அதுக்கப்புறம் வந்து உங்களோட கொஷின் ஆன்சர் படிக்கிறதுக்கான டைம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு ஒரு மணி நேரம் ஆப்டிடியூடுக்காக படிச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு மணி நேரம் ரைட்டிங் ப்ராக்டிஸ்க்காக யூஸ் பண்ணிக்க வேண்டியிருக்கும். சரியா? ஏன்னா ப்ரிலிம்ஸ் முடித்த உடனே உங்களுக்கு ஒரு மூணு மாதத்தில் மெயின்ஸ் வந்து வச்சுருவாங்க. அந்த டைமில் வந்து நீங்கள் என்ன பண்ண வே என்ன பண்ண வேண்டியிருக்கும் அப்படின்னா மெயின்ஸ்க்கு படிக்கவும் செய்யணும், அதே டைமில் எழுதியும் பார்க்க வேண்டியிருக்கும், டெஸ்ட்டும் எழுத மாதிரி இருக்கும். அந்த டைமில் வந்து நீங்கள் திடீர்னு வந்து என்ன பண்ண முடியாது அப்படின்னா உங்களோட ஸ்பீடை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் இப்போயே வந்து மெயின்ஸ்க்கான ரைட்டிங் ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? அதே தான் குரூப் டூ படிக்கிறவங்களுக்கும் நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா ரைட்டிங் ப்ராக்டிஸ் வந்து பண்ணியிருக்கணும். குரூப் டூ ஏ அப்படின்னும் பொழுது அது வந்து நம்மளுக்கு குரூப் ஃபோர் மாதிரி தான் அப்படின்றதுனால அவங்க குரூப் ஃபோருக்கு வந்து படிக்கிற மாதிரி படித்தா போதும். ஆனால் இன்னும் ஆழமாக படிக்க வேண்டியிருக்கும். சரிங்களா? இந்த வீடியோவில் நம்ம ஜிகே பார்ட் மட்டும் பற்றி பார்க்க போகிறோம். நான் கேட்டிருந்தவங்க எல்லாருமே வந்து ஜிஎஸ் தான் வந்து எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதனால் ஜிஎஸ் பார்ட்டுக்கு என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்றத நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட் டைம் நான் படிக்கும்பொழுது ஜிஎஸ்க்கு வந்து என்ன பண்ணேன் அப்படின்னா சிக்ஸ்த்து டு டென்த்து தான் படித்தேன். அந்த அளவுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம தான் படித்தேன். தமிழில் தான் நூறு மார்க் அப்படின்றதுனால தமிழுக்கு நல்ல ஸ்கோர் வரணும் அப்படின்னு நினச்சி படித்தேன். ஆனால் தமிழில் வந்து எனக்கு கம்மியாக தான் வந்தது. எயிட்டி சிக்ஸ் எயிட்டி ஃபைவ் அந்த மாதிரி தான் வருது. நைன்ட்டி தான் மேக்ஸிமமாக வருது. அதுக்கு மேலே தமிழில் வந்து என்னால் ஸ்கோர் பண்ண முடியல. ஆனால் ஜிஎஸ்சில் வந்து என்னால் நல்ல ஸ்கோர் எடுக்க முடியுது. இதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா ஜிஎஸ்சில் வந்து புரிஞ்சு படிக்கிறது ஃபஸ்ட்டு விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஷினை வந்து நல்லா பார்த்தது ரெண்டாவது விஷயம் அப்படின்னு சொல்லலாம். மூணாவது நம்ம டெஸ்ட்டு போட்டு பார்க்கறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து ஜிஎஸ்சில் முக்கியமான ஒரு ப ஒரு நாலு யூனிட் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு விஷயம் வந்து பாலிட்டி. பாலிட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் குரூப் ஒன்னாக இருக்கலாம், குரூப் டூவாக இருக்கலாம், குரூப் ஃபோராக இருக்கலாம், எல்லாத்துலேயுமே வந்து பாலிட்டியோட இம்பார்ட்டன்ஸ் வந்து நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே தான் போகுது, கம்மியாகிறது கிடையாது. அதனால் பாலிட்டி வந்து நீங்கள் ரொம்ப நல்லா படிச்சுக்க வேண்டியிருக்கும். சரிங்களா? பாலிட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக்கில் சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் ரொம்ப கம்மியான சப்ஜெக்ட் தான் இருக்கும். அதுலேயும் டென்த்தில் இருக்கிற ஒரு மூணு லெசன் வந்து ரொம்ப முக்கியம். அதுலேருந்து நிறைய கேட்பாங்க. அதை நாங்கள் அடிக்கடி எடுத்து படித்து ரிவிஷன் பண்ணி அதில் எல்லாமே ஃபிங்கர் பிரிண்டில் இருக்க மாதிரி வச்சுக்கணும், ஃபிங்கர் டிப்பில் இருக்க மாதிரி. அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா லெவன்த்து பாலிட்டியில் சில லெசன்ஸ் மட்டும் கவர் ஆகுது, டுவெல்த்து பாலிட்டியில் நிறைய லெசன்ஸ் வந்து உங்களுக்கு எக்ஸாமுக்கு கவர் ஆகும். அது எல்லாமே நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு ரீட் பண்ணிடணும். அது வந்து சில விஷயங்கள் புரிகிற மாதிரி இருக்கும், சிலது புரியாத மாதிரி இருக்கும். இதை தாண்டியுமே புக்கில் இருக்கிறத தாண்டியுமே வந்து எக்ஸாமுக்கு நிறைய வந்து கேட்குறாங்க. ஓகேவா? நீங்கள் ஃபஸ்ட்டு இதை பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னா பாலிட்டி முடிச்சதுக்கு படித்து முடிச்சதுக்கப்புறம் சிலபஸ் பேஸ்டு லெசன்ஸ் எல்லாம் படித்து முடிச்சதுக்கு அப்புறமா என்ன பண்ணலாம் அப்படின்னா எடுத்து ப்ரீவியஸ் இயர் கொஷினை வந்து பாருங்கள். ப்ரீவியஸ் இயர் கொஷினை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், பாலிட்டியில் நம்ம படித்தது நிறைய இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் கொஷின் கேட்குற ஏரியாஸ் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கும். என்னென்ன கேட்பாங்கன்னா கண்டிப்பாக முகப்புரையிலேருந்து ஒரு கொஷின் கேட்பாங்க, அடிப்படை உரிமைகள், அடிப்படை கடமைகள், அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறைகள், இதுலேருந்து கண்டிப்பாக ஒரு கொஷின் கேட்பாங்க. அதுக்கப்புறம் குடியரசுத் தலைவர் பற்றியோ அல்லது முதலமைச்சர் பற்றியோ பிரதமர் பற்றியோ இந்த மாதிரி ஒரு கொஷின் கேட்பாங்க. அதுக்கப்புறம் நாடாளுமன்றம் பற்றி, சட்டமன்றம் பற்றி இதுலேருந்து கொஷின் கேட்பாங்க. அதை விட்டால் கூட்டாட்சி தத்துவங்கள் அப்படின்னு ஒரு டாபிக் இருக்கு இல்லையா, அதுலேருந்து கொஷின் கேட்பாங்க. அதையும் மீறி போயிட்டீங்க அப்படின்னா அந்த தகவல் அறியும் உரிமை சட்டம், ஜிஎஸ்டி, அதுக்கப்புறம் வந்து அந்த தேர்தல் அமைப்புகள், இந்த மாதிரி ஒரு சில ஒரு சில டாப்பிக்கை வச்சு தான் வந்து சுற்றி சுற்றி கொஷின் கேட்பாங்க. அப்போ நீங்கள் அந்த ப்ரீவியஸ் இயர் கொஷினை பார்த்துட்டீங்க அப்படின்னா எங்கெல்லாம் நீங்கள் வந்து நல்லா அழுத்தம் கொடுத்து படிக்க வேண்டியிருக்கும் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்க முடியும். புரிஞ்சதுக்கு அப்புறம் மறுபடியும் வந்து நீங்கள் ரிவிஷன் பேஸ்டுக்கு வரும்பொழுது என்ன பண்ணணும் அப்படின்னா எங்கெல்லாம் நம்ம நல்லா படிக்கணும் அப்படின்றதையும் எந்தெந்த ஆர்டிக்கல்லாம் வந்து நம்மளுக்கு அத்தியாவசியமாக தேவைப்படுது அப்படின்றதையும் நீங்கள் தெரிஞ்சு அதுக்கப்புறம் அதை நீங்கள் நோட்ஸ் எடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எக்ஸாம் கிட்ட போகும்போது உங்களுக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? பாலிட்டியில் இவ்வளோ படித்தாலே போதுமானதாக இருக்கும். இதை பண்ணிங்கனாலே உங்களுக்கு நல்லா வந்து ஸ்கோர் வந்து வரும். சரியா? நடுவில் நீங்கள் டெஸ்ட் எழுதி பார்க்கணும். டெஸ்ட்டில் வந்து நல்ல மார்க் வருதோ வரலையோ டெய்லியும் டெஸ்ட்டை வந்து எழுதிக்கிட்டே இருங்க. ஓகேவா? ஒரு டெஸ்ட்டு எழுதுறீங்க, பத்து கொஷின் உங்களுக்கு கேள்வி இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். பத்து கொஷினில் பத்தில் ஒன்றுக்கு தான் நீங்கள் ஆன்சர் கரெக்டாக எழுதுறீங்க அப்படின்னாலும் பரவாயில்ல, உங்களுக்கு பத்து கேள்வி தெரியுது. அதுக்கப்புறம் பத்து கேள்விக்கான பதிலை வந்து நீங்கள் கண்டுபிடிப்பீங்க. எப்பயுமே ஒரு எக்ஸாமில் நம்ம சரியாக ஒரு கொஷினை போட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த கொஷினோட ஆன்சர் வந்து நம்மளுக்கு ஞாபகத்தில் இருக்காது. ஆனால் ஒரு கொஷினை தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த தப்பான கொஷினுக்கோட ஆன்சர் நீங்கள் தேடிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த ஒரு பதில் வந்து உங்களுக்கு மறக்கவே மறக்காது. ஓகேவா? இதை நான் எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நான் வந்து எயித் ஸ்டாண்டர்ட் படிக்கும்பொழுது ஒரு குவிஸ் காம்படிஷனுக்கு போனோம். அப்படி போகும்போது அவங்களுக்கு சிலபஸ்லாம் எங்களுக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க, என்னென்ன படிக்கணும் அப்படின்றத முன்னாடியே சொல்லிட்டாங்க. அப்போ அந்த சோஷியல் புக்கிலேருந்து ஏதோ ஒரு ரெண்டு மூணு லெசன்லேருந்து பார்த்துட்டு வரணும் அப்படின்ட்டாங்க. அதனால நாங்கள் எல்லாமே படிச்சுட்டு போயிட்டோம். அப்போ வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா எங்களுக்கு ஒரு இருபது கொஷின் கிட்ட கேட்டிருந்தாங்க. கேட்கும் பொழுது நான் உங்கள் எந்த எங்களோட டீம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பதினெட்டு பத்தொம்போது கொஷின் வந்து சூப்பராக எல்லாமே சொல்லிட்டோம். ஏன்னா ஒன்று ரெண்டு நான் சொன்னேன், மற்றது ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாங்க, அது மாதிரி சொல்லிட்டோம். அதில் நாங்கள் சொல்லாத ஒரே ஒரு கொஷின் வந்து உலக பூமி நாள் எது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொஷின் வந்து ஏப்ரல் இருபத்தி ரெண்டு அப்படின்றது ஆன்சர்னு சொன்னாங்க. நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, அந்த பத்தொம்போது கொஷினுக்கு நாங்கள் பதில் சொன்னோம் இல்லையா, அதில் அதில் நான் ஒரு நாலஞ்சு கொஷினுக்கு பதில் சொன்னேன். ஆனால் அது எதுவுமே எனக்கு இப்போ வரைக்கும் ஞாபகம் இல்லை. ஓகேவா? என்ன கேள்வியும் ஞாபகம் இல்லை, பதிலும் ஞாபகம் இல்லை. ஆனால் ஏப்ரல் டுவெண்ட்டி செகண்ட் அப்படின்றத பார்த்தாலே எனக்கு அந்த குவிஸ் காம்படிஷன் தான் ஞாபகம் வரும். ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் எனக்கு ஞாபகம் இருக்குது. அதனால் ஒரு விஷயம் நீங்கள் தப்பு பண்ணுறீங்க அப்படின்னா அதை வந்து டக்குன்னு நீங்கள் கரெ அதுக்கான ஆன்சர் உங்களுக்கு தெரியுது, அந்த கேள்விக்கான ஆன்சர் அப்படின்னும் பொழுது அது வந்து உங்களுக்கு லைஃப் லாங் மறக்கவே மறக்காது. அதனால் என்ன பண்ணணும், ஒரு பத்தே பத்து கேள்வி எடுத்தாலும் அதுக்கு வந்து ஆன்சர் எழுதுங்க, அதை வந்து கரெக்ஷன் பண்ணுங்கள், என்னென்ன தப்பு பண்ணியிருக்கீங்க அப்படின்றத அப்பயே செக் பண்ணுங்கள். ஓகே, ரொம்ப நம்ம டெஸ்ட் எழுதணும்னு சொல்கிறாங்கல்ல, அதனால் டெய்லியும் ஒரு டெஸ்ட் எழுதுவோம், யாராவது ஒருத்தவங்க கரெக்ஷன் பண்ணுவாங்க, அதில் பத்துக்கு இருபது மார்க், பத்துக்கு எத்தனை மார்க்குன்னு தெரிஞ்சால் மட்டும் போதும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. நீங்கள் எழுதுறது ஒரு ரெண்டு மூணு கொஷினாக இருந்தாலும் சரி, அதுக்கான பதிலை நீங்கள் கண்டுபிடிச்சி அப்பயே வந்து நீங்கள் என்ன தப்பு பண்ணியிருக்கீங்க அப்படின்றத பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட வெற்றியை வந்து யாராலையும் பறிக்க முடியாது. ஓகேவா? பாலிட்டி முடிச்சதுக்கப்புறம் முக்கியமானது அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்மளுக்கு ஹிஸ்ட்ரி ஐஎன்எம் ரெண்டும் சேர்த்துட்டாங்க இல்லையா, அந்த பார்ட் வந்து ரொம்ப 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 முக்கியமான ஒரு டாப்பிக்காக இருக்குது. இதுக்கு நீங்கள் சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் சில லெசன்ஸ் வந்து நம்மளுக்கு கவர் ஆகுது. அதை விட்டால் லெவன்த்து டுவெல்த்து ஹிஸ்ட்ரி வந்து உங்களுக்கு கவர் ஆகும். இது எல்லாத்தையும் நீங்கள் படிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த போர்ஷன் வந்து கவர் ஆகுது. வேறு எங்கேயும் வெளியில் படிக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. இதுக்கு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் படிக்கும் பொழுது ஒரே லெசன் தான் வந்து வரும். இப்போ சிக்ஸ்த்தில் ஒரு லெசன் வருது அப்படின்னா அதோட தொடர்ச்சி தான் வந்து செவன்த்லேயோ எயித்துலேயோ இருக்கும், அதோட தொடர்ச்சி தான் வந்து நம்மளுக்கு லெவன்த்தில் இருக்கும். அப்போது இப்போ ஹிஸ்ட்ரியில் வந்து சுல்தான்கள், பாமினி அரசுகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது அதே அதே டாபிக் தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எலாபரேட்டாக வந்து போயிருக்கும். ஹிஸ்ட்ரியே தெரியாது அப்படின்றவங்க, நீ ஃபஸ்ட் டைம் படிக்க போகிறீங்க அப்படின்றவங்க என்ன பண்ணலான்னா சிக்ஸ்த்துலேருந்து போகலாம். ஆனால் ஒரு வேளை நான் ஒன் டைம் ரெண்டு டைம் படிச்சிருக்கேன் ஹிஸ்ட்ரியில் அப்படின்னும் பொழுது நீங்கள் ஃபஸ்ட்டு விஷயம் நீங்கள் லெவன்த்து டுவெல்த்து தான் ஃபஸ்ட்டு படிக்கணும் எக்ஸாமுக்கு. லெவன்த்து டுவெல்த்தை ஃபஸ்ட்டு நல்லா படிச்சுக்கோங்க. படிச்சுட்டு அதுக்கப்புறம் சிக்ஸ்த்து செவன்த்து எயித்து புக்கெலாம் படிப்பீங்க இல்லையா, அப்போ லெவன்த்து புக்கில் நீங்கள் படித்தது இல்லாமல் சிக்ஸ்த்து செவன்த்தில் ஏதாச்சும் எக்ஸ்ட்ரா டேட்டாஸ் இருக்கும். ஓகேவா? அதை வந்து நீங்கள் லெவன்த்து புக்லேயே வந்து எழுதி வச்சுக்கோங்க. ஒரு வேளை நீங்கள் நோட்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு ஒரு டாப்பிக்கையும் போட்டு தனித்தனியாக சிக்ஸ்த்துலேருந்து லெவன்த்து வரைக்கும் அந்த புக்கில் அந்த முக்கியமான பாயிண்ட்ஸ்லாம் நீங்கள் எழுதி வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிவைஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் ஹிஸ்ட்ரியில் வந்து நம்மளோட அந்த படிக்கிற அந்த புக்கையோ அல்லது நோட்டையோ வந்து மினிமைஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி ஐஎன்எம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த வருஷம் முத கொண்டு ஞாபகம் வச்சுக்கணும். அதோட டேட் வந்து ரொம்ப அதிகமாக கேட்குறாங்க இப்போலாம். முன்னெல்லாம் அப்படிலாம் அவங்க கேட்க மாட்டாங்க, இயர் மட்டும் கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போ டேட்ஸ்லாம் வந்து கேட்குறாங்க. அதனால் எல்லா டேட்டையும் வந்து நீங்கள் படித்து வச்சுக்கோங்க. உங்களோட டைமில் வந்து அந்த மாதிரி கொஷின் கேட்டாங்க அப்படின்னு இந்த டேட்டு கொஷின்லாம் கேட்டாங்க அப்படின்னா அதில் ஆன்சர் பண்ணுறவங்க தான் வந்து எக்ஸ்ட்ரா மார்க் வந்து வாங்குற மாதிரி இருக்கும். அதனால் டேட்ஸ்லாம் கொண்டு வந்து கேட்குறாங்க. அதனால் அதெல்லாம் எழுதி வச்சுக்கிட்டு அடிக்கடி திருப்ப திருப்ப பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு போதும். ஓகேவா? அடுத்த ரெண்டாவது முக்கியமான பார்ட்டு நான் சொல்லிட்டேன், ஹிஸ்ட்ரியும் ஐஎன்எம்மும் நீங்கள் ரெண்டாவது ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து படிச்சுக்கணும். அதுக்கப்புறம் தேர்ட் ப்ரிஃபரன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் எயிட்டுக்கும் யூனிட் நைனுக்கும் நீங்கள் வந்து கொடுக்க வேண்டியிருக்கும். யூனிட் எயிட்டில் வந்து நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா தமிழ் லாங்குவேஜ் படிக்கிறவங்களுக்கு யூனிட் எயிட் வந்து ஒரு ஈஸியான சப்ஜெக்டாக தான் இருக்கும். ஏன்னா யூனிட் எயிட்டில் வந்து நம்ம பார்க்கும்பொழுது தமிழ் கல்ச்சர் வந்து வந்திருக்கும். அதோட அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு இலக்கியங்கள் பற்றி வரும், திருக்குறள் பற்றி வரும். இது எல்லாமே நீங்கள் தமிழில் படிக்கும் போதே படிச்சிடுவீங்க. ஒரு வேளை ரிவிஷன் பண்ணுறது மட்டும் போதும். அது தவிர வந்து நம்மளுக்கு திராவிட இயக்கங்கள், சுயமரியாதை இயக்கம், அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் இருக்க சமூக சீர்திருத்த இயக்கங்கள் அப்படின்லாம் கேட்பாங்க. அதை நீங்கள் ஏற்கனவே முன்னாடியே ஹிஸ்ட்ரியில் படிச்சிருப்பீங்க. ஓகேவா? அதுதான் வந்து திரும்ப வரப்போகுது. அதனால யூனிட் எயிட் வந்து ஒரு தனி டாபிக் அப்படின்னு கிடையாது. ஓகேவா? நீங்கள் முன்னாடி படிச்சதே ரிவிஷன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதனால அது ஒரு பயம் கிடையாது. யூனிட் எயிட் வந்து ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு கிடையாது. ஆனால் அதில் இருக்கிற கொஷின்ஸ் வந்து இப்போ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வந்து கேட்குறாங்க இல்லையா? அது ப்ரீவியஸ் இயர் கொஷின், அதை எடுத்து நீங்கள் சால்வ் பண்ணீங்க அப்படின்னா எந்தெந்த பார்ட்டில் வந்து அதிகமாக கொஷின் கேட்குறாங்க அப்படின்றத உங்களால் புரிஞ்சுக்க முடியும். அதுலேயும் கண்டி கண்டிப்பாக அதில் வந்து பெரியார் பற்றியும் அண்ணா பற்றியும் வந்து யூனிட் எயிட்டில் கொஷின் இல்லாமல் இருக்கவே இருக்காது. அதே மாதிரி திருக்குறள் பற்றி கொஷின் இல்லாமல் இருக்கவே இருக்காது. இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க. யூனிட் நைன் அப்படின்றது என்னென்னா எக்கனாமிக்ஸ் தான் வந்து கேட்டிருப்பாங்க. எக்கனாமிக்ஸை பற்றி தான் நிறைய யூனிட் நைனில் வந்து இருக்கும். அது தவிர எக்கனா யூனிட் நைனில் மட்டும் கொஞ்சம் வந்து வெளியில் போகிற மாதிரி இருக்கும். அது புக்கில் இருக்கிறத விட்டு வெளில போகிற மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட மெட்டீரியல் வந்து யூனிட் நைனுக்குன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதில் இருக்கிறத வந்து நீங்கள் படிச்சுக்கிட்டிங்கன்னா போதும் மின்னாளுமைக்கு. ஓகேவா? மற்றபடி வந்து யூனிட் நைனில் வந்து ரொம்ப கஷ்டமான கொஷின் வந்து இப்போலாம் கேட்கறதில்ல. கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடாக கேட்கறதுலாம் யூனிட் நைன்லேருந்து தான் கேட்குறாங்க. அந்த பார்ட்டை வந்து நீங்கள் படிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா போதுமானதாக இருக்கும். அதுக்கப்புறமா நம்மளுக்கு என்ன வருது அப்படின்னா சயின்ஸ் வந்து வருது. அதுக்கு முன்னாடி வந்து ஜாகிரஃபியும் எக்கனாமிக்கும் வருது, எக்கனாமியும் வருது. இதில் வந்து ஜாகிரஃபியும் எக்கனாமியும் வந்து ரொம்ப ஈஸியான ஒரு சப்ஜெக்ட் தான். ஃபஸ்ட்டு நீங்கள் ஜாகிரஃபிக்கு படிக்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் எதுவுமே படிக்க தேவையில்ல. சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் படிக்கிறத விட்டுட்டு ஃபஸ்ட்டு வந்து டென்த்தில் இருக்கிற ஒரு ஏழு லெசன், அதில் வந்து இந்தியா தமிழ்நாடோட ஜாகிரஃபியும் வரும். இது ரெண்டுத்தையும் நீங்கள் படிச்சிட்டிங்க அப்படின்னாலே போதும். அதுக்கப்புறமா வந்து நீங்கள் டைம் இருக்கும்பொழுது சிக்ஸ்த்துலேருந்து நைன்த்து வரைக்கும் இருக்கிற சில முக்கியமான லெசன்ஸ்லாம் வந்து அதில் ஹைலைட் பண்ணது, அதுக்கப்புறம் புக் பேக்கு இதெல்லாம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னாலே போதுமானதாக இருக்கும். ஈஸியாக தான் இருக்கும். ஜாகிரஃபி வந்து ரொம்ப ஈஸியான ஒரு சப்ஜெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் எக்கனாமி அப்படின்னு பார்க்கும்பொழுது அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு லெவன்த்து புக்கில் முக்கியமான லெசன்ஸ் எல்லாமே இருக்குது. அந்த லெசன்லேருந்து தான் அதிகமாக வந்து கொஷின் வந்து கேட்குறாங்க. அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் இருக்கிற லெசனை வந்து பார்க்கலாம். அதையும் முடிச்சதுக்கப்புறம் புக் பேக் கொஸ்டின் தர இது ப்ரீவியஸ் இயர் கொஷின். எக்கனாமிலாம் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா எந்த இடத்துலேருந்து கொஷின் கேட்குறாங்க அப்படின்றது பார்த்துக்கணும். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வருமானத்தை எத்தனை வழிகளில் கணக்கிடலாம் அப்படின்னா மூணு வகையில் கணக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த ஒரே கொஷினே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எத்தனை வாட்டி கேட்டாங்கன்னா டிஎன்பிஎஸ்சிக்கே தெரியாது. ஏன்னா அவ்வளோ வாட்டி அந்த ஒரு கொஷினை கேட்டிருக்காங்க. அதனால் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்த்தீங்கனாலே வந்து நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஷின் படிக்கிறீங்க அப்படின்னாலே அது வந்து ஒரு நாலஞ்சு கொஷின் உங்களுக்கு வந்து ஒரு வருஷத்தில் கேட்குற எல்லா எக்ஸாம்லேயும் வந்து ரிப்பீட் ஆகிறத நான் பார்த்துருக்கேன். அதனால் எக்கனாமிக்கு புக்கு படித்து முடித்த கையோட ப்ரீவியஸ் இயர் கொஷினை வந்து சால்வ் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே போதுமானது. ஓகேவா? எதா இப்போ ஐந்தாண்டு திட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா புக்கில் வந்து ரொம்ப கம்மியான டேட்டா தான் இருக்கும். ஆனால் ப்ரீவியஸ் இயர் கொஷினில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வாட்டி ஐந்தாண்டு திட்டங்கள் பற்றி புதுசு புதுசாக கொஷின் வந்து கேட்குறாங்க. அப்போது ஐந்தாண்டு திட்டங்களை பற்றி மட்டும் நீங்கள் என்ன பண்ணணும், ப்ரீவியஸ் இயர் கொஷினில் எக்ஸ்ட்ரா கேட்டிருக்காங்க இல்லையா, அதை எடுத்து அந்த ஐந்தாண்டு திட்டங்கள் இருக்கிற லெசன்லேயே அது பக்கத்துலேயே வந்து ஒரு பேப்பர் போட்டு எழுதி வச்சுக்கோங்க. அப்படின்னா நோட்ஸில் வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா போதுமானதாக இருக்கும். எக்கனாமிலேயும் நல்ல ஸ்கோர் வந்து உங்களால் எடுக்க முடியும். கடைசியாக தான் நீங்கள் வந்து சயின்ஸ்க்கு வரணும். சயின்ஸ் வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கடல் மாதிரி. ஓகேவா? ஆனால் அது சுத்தமாக படிக்காமையும் போகக்கூடாது. அதை படிச்சுட்டு போனால் தான் வந்து நீங்கள் வந்து நல்ல ஸ்கோர் எடுக்க முடியும். படிக்காமல் போனீங்க அப்படின்னா வே பாஸ் ஆக முடியும். ஆனால் வந்து என்ன பண்ண முடியாது, நீங்கள் நினைக்கிற டிபார்ட்மெண்ட் எடுக்கிற அளவுக்கு நல்ல ஸ்கோர் எடுக்க முடியாது. அதனால் சயின்ஸ் முக்கியம். நீங்கள் சயின்ஸ் பேக்ரவுண்டாக இருந்தீங்க அப்படின்னா பேசிக்ஸ் எல்லாம் சும்மா அப்படியே திருப்பிட்டு போனீங்கனாலே போதும். நீங்கள் சயின்ஸ் பேக்ரவுண்டே இல்லை அப்படின்னும் பொழுது சயின்ஸ்க்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்து படிக்க வேண்டியிருக்கும். சரிங்களா? அதுலேயும் சயின்ஸில் வந்து சிலபஸ் டாபிக் எடுத்துக்கோங்க. சிலபஸ் டாப்பிக்கில் போயிட்டு உங்களுக்கு வந்து ஒரு டாபிக் இருக்கும். ஒலி, அதுக்கப்புறம் வந்து லைட்டு, சவுண்டு, அணு அமைப்பு, கார்பன் அதன் ஃபேமிலி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அந்த சிலபஸில் இருக்கிற அந்த வார்த்தையும் புக்கில் இருக்கிற அந்த லெசனோட பேரும் ஒரே மாதிரி இருக்கும். அந்த லெசனெல்லாம் மட்டும் நல்லா படிச்சுட்டு போங்க. மற்றதெல்லாம் வந்து புக் பேக் கொஷினை சும்மா பார்த்துட்டு அந்த அந்த பாக்ஸில் இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னாலே இந்த ஒரு நூற்றி ஐம்பது நாளைக்கு போதுமானதாக இருக்கும். சரிங்களா? அதுக்கப்புறமா கரண்ட் அஃபேர்ஸ். கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இப்போலாம் நிறைய வந்து கேட்குறாங்க. இப்போ புதுசாக பட்ஜெட் வர கொண்டு வந்திருக்காங்க. அதனால் பட்ஜெட்லேருந்து ஒரு ஒரு வாட்டியும் கொஷின் வந்து கேட்டுட்ருக்காங்க. அதனால் கரண்ட் அஃபேர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து எதுவுமே ப்ரிப்பேர் பண்ணலை. சும்மா வந்து டெய்லியும் நியூஸ் பார்ப்போம் இல்லையா, அதோட விட்டுட்டு போயிருந்தேன். ஆனால் அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸில் முக்கியமான டாபிக்ஸ், இந்த பட்ஜெட் பற்றி, அதுக்கப்புறம் கவர்மெண்ட்டோட புதுசான ஸ்கீம் கொண்டு வந்திருப்பாங்க இல்லையா, இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் கொண்டு வந்த முக்கியமான ஸ்கீம்ஸ் அதெல்லாம் வந்து பார்த்துக்கோங்க. ஏன்னா அதுலேருந்து நிறைய கொஷின் வந்து கேட்குறாங்க. அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இருக்கிற ஒரு சில ஸ்கீம்ஸ்லாம் வந்து கேட்குறாங்க. இந்த மாதிரி ஸ்கீம்ஸ் ரிலேட்டடாக, எக்கனாமி ரிலேட்டடாக, யூனிட் நைன் ரிலேட்டடாக என்னென்ன ஸ்கீம்ஸ்லாம் வருதோ அதெல்லாம் வந்து நீங்கள் படிச்சுட்டு போங்க. அதே மாதிரி ஏதாச்சும் புயல் வருது, இயற்கை பேரழிவுகள் வருதுன்னா அது சம்மந்தமாக கொஷின் வந்து கேட்பாங்க. அந்த மாதிரி கரண்ட் அஃபேர்ஸில் முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ்லாம் மட்டும் நீங்கள் வந்து ஜஸ்ட் பார்த்துட்டு போனீங்க அப்படின்னா போதுமானதாக இருக்கும். சரிங்களா? இதை மட்டும் பண்ணீங்க அப்படின்னாலே குரூப் ஃபோருக்கு நல்ல ஸ்கோர் வந்து உங்களால் எடுக்க முடியும். டெய்லியும் படிக்கிறது ஒரு நாலு மணி நேரம் அப்படின்னா டெஸ்ட் எழுதி பார்க்கறதுக்கு நீங்கள் ஒரு மணி நேரமாச்சும் ஒதுக்கணும். ரிவிஷன் பண்ணுறதுக்கும் ஒரு மணி நேரமாவது ஒதுக்கணும். ப்ரீவியஸ் இயர் கொஷின் இல்லாமல் எக்ஸாமில் யாராலையும் பாஸ் பண்ணவே முடியாது. நீங்கள் என்ன தான் ஸ்கூல் புக்கை வந்து அட்டை டு அட்டை நீங்கள் நல்லா மனப்பாடம் பண்ணீங்க அப்படின்னாலும் அவங்க கொஷினை எப்படி கேட்குறாங்க அப்படின்ற விஷயம் தெரியாமல் உங்களால் அங்கே போய் அட்டன் பண்ண முடியாது. உங்களால் புக்கு படிக்க டைமே எனக்கு இல்லை அப்படின்றவங்க, ஒரு வேளை என்ன மாதிரி ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கோம், என்னால் வந்து இத்தனை புக்கு எடுத்து வச்சு உட்காந்து ஒரு நாளைக்கு படிக்கவே முடியாது அப்படின்றவங்க கண்டிப்பாக கொஞ்சம் செலவு பண்ணி ப்ரீவியஸ் இயர் கொஷினை வந்து ஒரு பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கோங்க. அந்த பிரிண்ட் அவுட்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இப்போ தேர்தல் ஆணையம் பற்றி ஒரு கொஷின் வந்து நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா அது பக்கத்துலேயே இடம் இருக்கும். ஓகேவா? பிரிண்ட்டு போட்டவங்களுக்கு அது தெரியும். அது பக்கத்துலேயே நிறைய கேப் வந்து இருக்கும். அந்த கேப்பில் எலெக்ஷன் கமிஷன் பற்றி புக்கில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்றத எடுத்து பக்கத்துலேயே அது சம்மந்தமான ஆர்டிக்கிள், அது சம்மந்தமான வந்து குழுக்கள் போட்டிருப்பாங்க இல்லையா, அது அந்த மாதிரி சில முக்கியமான விஷயங்களை மறக்கக்கூடியதெல்லாம் எடுத்து அது பக்கத்தில் எழுதி வச்சுக்கிட்டு நீங்கள் அதே அந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின் மெட்டீரியலை மட்டும் திரும்ப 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 படிச்சுட்டு போனீங்க அப்படின்னா ஜிஎஸ்ல கண்டிப்பாக எழுபத்தஞ்சுக்கு எழுபது மேலே வாங்க முடியும், உங்களால் கண்டிப்பாக வாங்க முடியும். அதனால் நான் அப்படி தான் பண்ணேன். அதே மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஷினில் இருக்கிற மேக்ஸ் வந்து அந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின் ஜெராக்ஸில் வந்து மேக்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த மேக்ஸுக்கு கொஷினுக்கு பக்கத்துலேயே அந்த மேக்ஸை எப்படி சால்வ் பண்ணணும் அப்படின்றத நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. ஓகேவா? அது வந்து உங்களுக்கு அட் டைமில் அந்த கொஷினுக்கு ஆன்சர் தெரியல அப்படின்னா கூகுளில் டெஸ்ட் பா பார்த்தாச்சும் அந்த ஆன்சரை போட்டு வச்சுக்கோங்க. அதுவே இப்போ ஃபார்முலாஸ் வருது அப்படின்னா ஒரு எக்ஸாம் பக்கத்தில் ஒரு கன கனசெவ்வகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெஸ் ஒரு கொஷின் சம்மு கேட்டிருக்காங்க அப்படின்னா அந்த சம்முக்கு பக்கத்துலேயே கனசெவ்வகத்தோட பரப்பளவுனா என்ன, அதுக்கப்புறம் வந்து சுற்றளவு எப்படி கண்டுபிடிக்கணும், அந்த மாதிரி அது ரிலேட்டடான ஃபார்முலாஸ்லாம் எழுதி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கடைசி டைமில் ரிவிஷன் பண்ணும்பொழுது நீங்கள் அதை வந்து கரெக்டாக பார்த்துட்டு போகிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு முக்கியமான விஷயங்கள் எல்லாம் சொல்லியிருப்பேன் அப்படின்னு நம்புகிறேன். ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, தமிழுக்கு வந்து ஸ்கூல் புக்ஸை எப்படி நம்புறீங்களோ ஜிஎஸ்க்கு ப்ரீவியஸ் இயர் கொஷினை அதே மாதிரி நம்பணும். புக்கை மட்டும் படிச்சுட்டு போய் பாஸ் பண்ணதாக வந்து சரித்திரமே கிடையாது. ஓகேவா? அதனால் ப்ரீவியஸ் இயர் கொஷினை நம்பி பாருங்கள். அதில் வந்து நீங்கள் படித்ததுக்கு அப்புறமா தான் உங்களுக்கு வந்து அது தெரியும். ஓகேவா? அதுக்காக செலவு பண்ணுறது தப்பு இல்லை. கொஞ்சம் அதுக்காக நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஒரு கிளாஸ் ஜாயின் பண்ணுறதை விட இந்த மாதிரி நம்மளுக்கு அந்த சொத்து மாதிரி அந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின்லாம் அதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதை வந்து நீங்கள் திரும்ப திரும்ப பார்க்கும்பொழுது உங்களுக்கு வந்து அதே கொஷின் வந்து ரிப்பீட் ஆகும். அதே மாதிரி இன்னொன்று ப்ரீவியஸ் இயர் கொஷினை பார்க்கும்பொழுது நம்மளுக்கு எக்ஸாம் ஹாலில் கொஷின் பேப்பரை பார்த்து ஒரு பயமே வராது. ஏன்னா அதே மாதிரி ஃபாண்ட்டில் தான் வந்து நம்ம கொஷினை டெய்லி பார்க்கறதுனால அந்த எக்ஸாம் ஃபியரை வந்து உங்களால் டேக்கிள் பண்ண முடியும். இதை நான் வந்து அனுபவிச்சதுனால உங்களுக்கு சொல்கிறேன். அதனால் கண்டிப்பாக வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷினை நம்பி அதை வந்து சால்வ் பண்ணி பாருங்கள், நல்ல ஸ்கோர் எடுக்க முடியும். சரிங்களா? இந்த வீடியோவில் எல்லாமே சொல்லியிருப்பேன் அப்படின்னு நம்புகிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.